இன்றைய பழமொழி: அறிவில்லாதவன் அரண்மனையிலும் அஞ்சி நிற்பான். இந்த பழமொழி அறிவின் அருமை மற்றும் அறிவில்லாதவனின் மனநிலையை எடுத்துரைக்கிறது. அரண்மனை என்பது பாதுகாப்பும் செல்வமும் நிறைந்த இடம். ஆனால் அறிவில்லாதவன் அந்த இடத்திலும் பயத்தில், சந்தேகத்தில், நம்பிக்கை இல்லாமல் நிற்பான். அவனுக்கு சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அறிவின் வெளிச்சம் இல்லாததால் அவன் மனம் அமைதியாக இருக்காது. ஒரு இளம் தொழிலதிபர் பெரிய முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு வைத்திருக்கிறார். அவனிடம் தொழில் அறிவு, திட்டம், தெளிவான பதில்கள் இல்லை. அரண்மனை போல அமைந்த அந்த மீட்டிங் ரூமில் கூட அவன் பயந்து அழுத்தத்தில் நிற்கிறான். மாறாக மற்றொரு இளம் தொழிலதிபர் அறிவுடன், தயாராக, தன்னம்பிக்கையுடன் வந்திருக்கிறார். அவனுக்கு அந்த இடம் பேலஸா இருந்தாலும் ஸ்ட்ரீட்டா இருந்தாலும் அவன் அமைதியாக, தெளிவாக பேசுவான்.